மோதி கொள்ளும் தீபக் அருண் ஒற்றை வார்த்தையால் கிளம்பிய சண்டை பிக்பாஸ் வீட்டில் தீபக் அருண் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் கிளம்பியுள்ளது பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சி தற்போது பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது தற்போது அறுபது நாட்களை கடந்துள்ள பிக்பாஸ் நிகழ்ச்சி போட்டியாளர்கள் மத்தியில் சூடுபிடித்துள்ளது பிக்பாஸ் வீட்டில் கடந்த வாரங்களில் இல்லாதவாறு நேற்றைய தினம் டபுள் எபிக்ஷன் கொடுத்து இரண்டு போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர் கடந்த சில வாரங்களாக முத்துக்குமரன் அதிக ஓட்டுகளால் முன்னணியில் இருந்து வருகிறார் இவருக்கு அடுத்தபடியாக சௌந்தர்யா ஜாக்குலின் மஞ்சரி ராணவ் பவித்ரா என அடுத்தடுத்த வாக்குகளால் பிக்பாஸ் வீட்டில் தங்களின் இடத்தை தக்க தக்கவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்படி ஒரு சமயத்தில் சுறுசுறுப்பாக விளையாடிக் கொண்டிருந்த தர்ஷிகா திடீரென பிஜே விஜே விஷாலை காதலிப்பது போன்று நடந்து கொள்கிறார் இந்த விஷயம் ரசிகர்கள் மத்தியில் பெரிதாக வரவேற்பை பெறவில்லை காலையில் வெடித்த சண்டை இந்த நிலையில் இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டில் வேலைகளுக்காக ஆட்களை பிரிக்கும் பொழுது சண்டை ஏற்பட்டுள்ளது தீபக் மற்றும் அருண் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் பிக்பாஸ் வீட்டில் மற்றும் ஒரு வாதத்தை கிளப்பியுள்ளது இது குறித்து பேசிய தீபக் அருண் நீங்கள் கூறுவது சரியில்லை சமையல் குழுவிற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம் அதே சமயம் வீட்டை சுத்தப்படுத்தும் அணிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என கூறியுள்ளார் இருவரின் வாதம் பிக்பாஸ் போட்டியாளர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது இந்த பிரச்சினைக்கு இந்த வார கேப்டன் என்ன முடிவு கூறுவார் என்பதை பார்க்கலாம் அந்த பயம் இருக்கட்டும் விஜய் சேதுபதி சௌந்தர்யாவால் பிக்பாஸ் பார்வையாளர்கள் அதிர்ச்சி சவுந்தர்யா நஞ்சுண்டனின் இன்ஸ்டாகிராம் அட்மின் யாரென்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள் பிக்பாஸ் பார்வையாளர்கள் ஒருவேளை அந்த நடிகர் தான் அட்மீனாக இருக்குமோ என பேச துவங்கிவிட்டார்கள் பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்கிறது என பார்வையாளர்கள் சொல்லி வருகிறார்கள் இளம் நடிகர் ஒருவர்தான் சௌந்தர்யாவின் பிஆர் டீம் தலைவர் என்கிறார்கள் பிக்பாஸ் பார்வையாளர்கள் இந்த நிலையில் சௌந்தர்யா மீது அந்த பயம் இருக்கட்டும் விஜய் சேதுபதி சார் என சவுண்டின் இன்ஸ்டா ஸ்டோரியில் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது சௌந்தர்யாவின் ஆதரவாளர்கள் என்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல என விஜய் சேதுபதி பேசிய வீடியோவை இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டு விஜய் சேதுபதி சார் அந்த பயம் இருக்கட்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் சௌந்தர்யாவில் இன்ஸ்டாகிராமை பயன்படுத்த முடியாது அதனால் அவர் சார்பில் அட்னிங் தான் போஸ்ட் செய்திருக்க வேண்டும் அந்த அட்மின் மட்டும் கையில் கிடைச்சா அவ்வளோதான் என்கிறார்கள் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியின் ரசிகர்கள் அந்த இன்ஸ்டா ஸ்டோரியை பார்த்த பிக்பாஸ் பார்வையாளர்கள் கூறியிருப்பதாவது இருந்தாலும் இம்புட்டு ஆகாது சௌந்தர்யா பிக்பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் விஜய் சேதுபதியை பற்றி இப்படியா ஸ்டோரி போடுவது இதையெல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா பிக்பாஸ் சவுண்டுக்கு மட்டும் டைட்டிலை கொடுத்து விட வேண்டாம் என தெரிவித்துள்ளனர் இதற்கிடையே உன்னை குளிப்பாட்டி விடணுமானு சௌந்தர்யாவிடம் கேட்ட முத்துக்குமரனுக்கு ரெட் கார்டு கொடுக்குமாறு பாஸிடம் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள் சவுண்ட் ஆதரவாளர்கள் ஜாலியாக பேசுவதற்கும் பழகுவதற்கும் ஒரு அளவு இருக்கிறது பிக்பாஸ் இந்த முத்துக்குமரன் எது செய்தாலும் பேசினாலும் ஜாலியாக ஒரு டிவி நிகழ்ச்சியில் இளம்பெண்ணிடம் இப்படி அநாகரீகமாக பேசியதை கண்டித்து முத்துவுக்கு ரெட் கார்டு கொடுக்கும் வரை ஓய மாட்டோம் என சௌந்தர்யாவின் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர் அதை பார்த்த பிக்பாஸ் பார்வையாளர்கள் முத்துவுக்கு ரெட் கார்டு கொடுக்க கூடாது சவுண்டு மட்டும் சரியா அவர் நடந்து கொள்வது நன்றாக இல்லை இந்த ஜெஃப்ரி பய சவுண்ட் மடியிலே தான் படுக்கிறார் படவா ராஸ்கள் என் மடியிலே படுக்காதேன்னு சப்புண்ணு அறையாமல் கோதி விடுகிறார் இதெல்லாம் என்னவென்று கேளுங்கள் பிக்பாஸ் என்கிறார்கள் பார்வையாளர்கள்